வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறாங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி, காட்பாடி சித்தூர் bus stand to VIT college போகிறதா இருக்கு. பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட்ல ரெண்டு இனோவா எடுத்துட்டு வந்துருங்க. ஆல்ரெடி இந்த இனோவா வீடியோ பண்ணியிருப்போம். என்னுடைய ஃபுல் வீடியோ இப்போ போடுறோம். என்னுடைய ஃபுல் வீடியோ இப்போ போடுறோம். என்னுடைய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2011ங்க. 2011க்கு ரெண்டு ஓனர், we மாடலுங்க. இது டைப் we model. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central double air bag வந்துடும், அலாய் வீல் வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டி வண்டி. டச் சென்டர், ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2008, நாலு ஓனர் கண்டிஷனுங்க. AC, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். டாப் ஏசி வந்துடும். வண்டி குவாலிட்டியான வண்டி. இது இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, எஃப்சி 4 வருஷம் லைவ்ல இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. டைப் 4 ஆல்டர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா செலவு பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு வண்டியுமே தரமான வண்டிங்க, ரெண்டு இனோவாவும். இது 2011க்கு ரெண்டு ஓனர், we model. இது கஸ்டமர் கோட் பண்ற விலை பார்த்தீங்கன்னா 6,35,000 ரூபாய் கேட்கறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பிரைஸ் தான். 4,75,000 ரூபாய் கேட்கறாரு. ஒரு 4.50, 4,50,000 ரூபாய் இந்த வண்டி பண்ணி தரலாம். ரெண்டு வண்டி நேரில் வந்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்படி செக் பண்ணிடலாம். TN 02 AR 0234 வண்டி ஒரு ஃபேன்சி நம்பரோட 2011ங்க. 2011க்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். We model வண்டிங்க. நியூ பேட்டரி போட்டிருக்காரு, அமரான் பேட்டரி. இன்ஜின் பாருங்க, இன்ஜின் அப்படியே தெளிவா இருக்கு. இன்ஜின் ஒரு குவாலிட்டியான வண்டி, வண்டி தரமான வண்டி. ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஆயில் அடிக்குதா, புகை அடிக்குதா, வண்டியினுடைய இன்ஜின் எப்படி இருக்கு? 1,72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டிக்கர் இருக்கு பாருங்க. கிட்ட எடுத்துருவேண்ணா, ஸ்டிக்கர் எடுத்துட்டு பாருங்க. லைவ் தாங்க, எல்லாமே லைவா தான் செக் பண்ணி காமிப்போம். உள்ள இன்ஜின் ரூம் பாருங்க. நான் ரேஸ் பண்ண, நல்லா ரேஸ் பண்ண. பாருங்க, இந்த ஆயில் அடிக்குது. அப்படியே கிட்ட காமி ஃபுல்லா, அப்படியே ஃபுல்லா இன்ஜின் ரூம் மொத்தம் காமி, தெளிவா காமினா. ஆயில் அடிக்கிற வண்டி, புகை அடிக்கிற வண்டி எல்லாம் எப்போ கொடுக்க மாட்டோம். ஒரு குவாலிட்டியான வண்டி. டொயோட்டா இனோவா வி மாடலுங்க. G4, G2, G3 எல்லாம் கிடையாது. We model. ஒரு 6,35,000 ரூபாய். மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 7, 7.50 வித்துருக்காங்க. பாலாகார்ஸ்ல 6,35,000 ரூபாய் தான் கேட்கறோம். அதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேர்ல வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு என்ன பேசணுமோ தாராளமா கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரலாங்க. இன்ஜின் டாப்பா இருக்கு. நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். 7945. இந்த வண்டியினோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. ரெண்டு இன்ஜின் பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. ரெண்டு வண்டி இன்ஜினும் டாப்பா இருக்குங்க. டாப் குவாலிட்டியா இருக்கு. தரமான வண்டி. இந்த ஸ்டிக்கர் பாருங்க, ஸ்டிக்கர் பாருங்க. லைவ் லைவ் தாங்க. இன்ஜின் பாருங்க, டர்போ இன்டர்கூலர். வண்டி குவாலிட்டி பாருங்க. கெட்ட காமினா, ஸ்டிக்கர் கிட்ட காமி. வண்டி எவ்வளவு தரமா இருக்கு பாருங்க. அப்படியே ஃபுல்லா காமினா, இன்ஜின் ஃபுல்லா காமினா. வண்டி தரமா இருக்குங்க. இன்ஜின் பொறுத்தவரை, டொயோட்டா பொறுத்தவரையிலும் 10 லட்சம் கிலோமீட்டர் குவாலிட்டியா ஓடுங்க. வண்டி தரமா ஆயில் சர்வீஸ் எல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்ணா 10 லட்சம் கரெக்டா தரமா இருக்கும் இன்ஜின். வண்டி குவாலிட்டியா இருக்கு. ரெண்டு வண்டியும் இன்ஜினுடைய தரமா குவாலிட்டியா இருக்கு. நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. அப்டேட்ல இருக்கு. ரெண்டு வண்டியுமே ஒரு லோ பட்ஜெட்லாம் போட்டிருக்கோம். தாராளமா நீங்க எங்க வேணா செக் பண்ணிட்டு வாங்க. வண்டி தரமா இருக்கு. டொயோட்டா இனோவா ரெண்டு வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல வந்து செக் பண்ணிடுங்க. ரெண்டு வண்டியோட இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம்.
பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. TN 02 AR 0234, ஒரு ஃபேன்சி நம்பரோட, ஒரு விஐபி நம்பரோட வண்டி பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு. தரமான வண்டிக்கு அப்டேட் எடுத்துட்டு வரோம் பாலாகார்ஸ்ல. ஒரு குறைஞ்ச விலையில 2011 லாஸ்ட்டுங்க. வி மாடலுங்க. AC, power steering, power window, double air bag, அலாய்ல வந்துரும். வண்டி பாருங்க, தரமான வண்டிங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கம்பெனி ஆடியோ பிளேயர் வந்துரும். டச் செட்டு போட்டுருக்காரு. ரிவர்ஸ் கேமரா மாட்டிருக்காரு. ஏசி எல்லாம் பாருங்க, ஏசி டைப் இது மாறுங்க. வண்டி கம்பெனி ஏசி ஃபிட்டிங் தான். வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. தரமான வண்டி அப்டேட்ல எடுத்துட்டு வரோம். டொயோட்டா இனோவா. இன்டீரியர்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க, அப்டேட்ல இருக்கு. 2011 லாஸ்ட், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வி மாடலுங்க, டாப் எண்ட் மாடல். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு வீல் அலாய் வீல் வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். வண்டி குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி. ஒரு ஒயிட் கலர்ல சுத்தமான வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. தரமான வண்டி மட்டும் தான் கொடுக்குறோம். வண்டி குவாலிட்டி பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வாங்க. பாலாகார்ஸ்ல அப்டேட் இருக்கு. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தாங்க போட்டிருக்காரு. நீங்க எடுத்து எந்த செலவும் பண்ண தேவையில்ல. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. பேக் வைப்பரெல்லாம் வந்துடும். ஒரு ஃபேன்சி நம்பரோட பாருங்க. டாப் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தாங்க. வண்டி நீட் அண்ட் கிளியரா இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. 0234ங்க. ஒரு விஐபி ஃபேன்சி நம்பரோட அந்த வண்டி அவைலபிள் இருக்கு பாலாகார்ஸ்ல. ஒரு லோ பிரைஸ் தாங்க. வெறும் 6,35,000 ரூபாய் தான் கோட் பண்றோம். பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கிக்கலாம். நாலு டயர் நியூ பிராண்ட் டயர். 8ஆம் மாசம் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி லைவ்ல இருக்கு. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. டீசல் வண்டி, வி வேரியண்ட்டுங்க, வி டைப்பு. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வாங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. சீட் கவர்லாம் பாருங்க. லெதர் சீட் கவர்லாம் பாருங்க. வண்டி தரமா இருங்க. நீங்க எடுத்து அந்த வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. வண்டி சுத்திய காமிட்டு பாருங்க. டென்ட்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காது. வண்டி ஒரு தரமான வண்டி. அது அடுத்த வண்டி பாருங்க. டொயோட்டா இனோவா 2008க்கு நாலு ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் வந்துடும். டாப் ஏசி வந்துடும். சேம் பாருங்க, டைப் 4 ஆல்டர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா மேல இந்த வண்டி செலவு பண்ணியிருக்காங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. TN 23. ரெண்டு வண்டியுமே வேலூர் ஆர்டிஓ தான் இருக்கு. ரெண்டுமே கஸ்டமர் வண்டி தாங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாங்க. இந்த வண்டி நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். லெதர் சீட் கவர்லாம், டைமண்ட் சீட் கவர்லாம் போட்டிருக்காரு. வண்டி பாருங்க, வண்டி செம குவாலிட்டியா இருங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் சென்டர்ல வந்துடும் பாருங்க. டாப்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி, டிவில இருந்து செட்டு இருந்து டச் ஸ்கிரீன் செட்டு இருந்து எல்லாமே வண்டி குவாலிட்டியா இருக்கு. ரெண்டு இனோவா மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். நேர்ல வாங்க. பாலாகார்ஸ்ல கோட் பண்ணிருக்க விலையை கம்மியில் தான் கோட் பண்ணியிருக்கோம். இன்னும் கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்தலாம். நேர்ல வந்து செக் பண்ணி பாருங்க. பாருங்க, இந்த வண்டியும் பாருங்க. டென்ட், கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காதுங்க. வண்டி ரெண்டு வண்டியும் டாப்பா இருக்கும். எந்த வண்டி வேணுமோ நேர்ல வாங்க. நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு குறைஞ்ச விலையில தரமான வண்டிங்க அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். TN 23 AE 4975.
ஒரு ஃபேன்சி நம்பரோட ஒரு தரமான வண்டிங்க எடுத்துட்டு வரோம். பாருங்க, லெதர் ஷீட் வரலாம் பாருங்க, தரமா இருக்குங்க. வண்டி எடுத்தா நீங்க இந்த வேலை செய்யணும்னு கிடையாதுங்க. ரெண்டு வண்டியுமே தரமா இருக்கு. வண்டி எடுத்தீங்களா, ஜென்ரலா ஒரு செக்அப் பண்ணிட்டு ஓட்டு போட்டே இருக்கலாங்க. வண்டி தரமா இருக்கு. ஃபுல்லா காமிட்டு பாருங்க. பின்னாடி பேக்கெல்லாம் கூட பாருங்க. இந்த தொங்குற மாதிரி வண்டி, இந்த குப்பை வண்டி, சரியில்லாத வண்டிலாம் போட்டு கம்மி விலையில போடுறன்ற மாதிரிலாம் கிடையாதுங்க. வண்டி தரமான வண்டிங்க. நேர்ல வந்து செக் பண்ணி பாருங்க. பாலாகார்ஸ்ல அப்டேட்ல இருக்கு பாருங்க. வண்டி எவ்வளவு ஒரு குவாலிட்டி இருக்கு பாருங்க. இந்த வண்டி 2008ன்னே சொல்ல மாட்டாங்க, 2015 16ன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. சேம் அதே தாங்க. டயர் G4 variant, அது வி வேரியன்ட்டுங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி எஃப்சி 4 வருஷம் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. நேரில் வாங்க. G4 variant, அது we model. ரெண்டு வண்டியுமே டீசல் வண்டி தான். தரமான வண்டிங்க அப்டேட் இருக்கு. ரெண்டுமே ஒயிட் கலர் தான் இருக்கு. இந்த வண்டிங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, ஃப்ரெண்டு எல்லாமே காமிக்கிறேங்க. வீடியோல எல்லாமே காமிச்சு தான் வீடியோ பண்றோம். ஏன்னா ரொம்ப லாங் இருந்தாலும் வரீங்க, நம்பி வரீங்க. தரமான பொருளை மட்டும் தான் கொடுப்போம். டென்டோ கிராச்சஸா எந்த வண்டியிலும் இருக்காது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. டொயோட்டா இனோவா ரெண்டு வண்டியுமே இன்ஜின் வீடியோ போட்டிருப்போம். எந்த வண்டி வேணுமோ நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்காங்க. ரெண்டுமே கஸ்டமர் வண்டி தாங்க. தாராளமாக நீங்க எங்க வேணா செக் பண்ணிட்டாங்க. வண்டி தாராளமாக வாங்க. நேரில் ஒரு 10-20 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் கஸ்டமர்கிட்ட பேசி வண்டி எடுத்துலாங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டிங்கெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு இனோவா 7 சீட்டர் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, அவைலபிள் இருக்குங்க. தரமான வண்டி மட்டும் தான் எடுத்துட்டு வரோம். பாருங்க, வண்டி பொறுமையாக சுற்றி காமிட்டு பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க, உங்களுக்காகவே பொறுமையாக வெயிட் பண்ணி காமிக்கிற பாருங்க. தரமான வண்டி இருந்தால் அதை மட்டும் தாங்க அப்டேட்ல இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக வீடியோ பண்ண மாட்டோம். 10 நாள் ஆச்சுங்க வீடியோ பண்ணி. தரமான வண்டி வந்தால் மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். தரம் இல்லைன்னா எப்பவுமே வீடியோ பண்ண மாட்டோம். குவாலிட்டியான வண்டி அப்டேட் வந்துட்டு இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துருங்க வீடியோ போடாமல். நிறைய வண்டி சோல்டு. தரமான வண்டி மட்டும் தான் வந்தால் தான் வீடியோ பண்ணுவோம். அப்டேட்ல இருக்கு. இந்த ரெண்டு வண்டியும் அப்டேட்ல இருக்கு. நேரில் வாங்க. பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வண்டிங்க வந்துட்டே இருக்கும், அப்டேட்ல வந்துருக்கும். ரெகுலராக இனிமேல் டெய்லியும் வீடியோ அப்டேட்ல இருக்கும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெண்டு இனோவா இருக்கு அப்டேட்ல. மிஸ் பண்ணாம நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. ரெண்டு வண்டியுமே தரமா இருக்கு. ரெண்டுமே ஒயிட் கலர் தான். ஒயிட் கலர் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டொயோட்டா இனோவால 7 சீட்டர் வண்டி நிறைய பேர் கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மாருதி ஸ்விஃப்ட் அவைலபிள் இருக்கு. 2018 சிங்கிள் ஓனர் டீசல் வண்டிங்க. விடிஐ ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. 5,25,000 ரூபாய் கிடைக்கும். டாடா விஸ்டா 2012க்கு ரெண்டு ஓனர் இருக்கு. 1,70,000 ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நன்றி.